நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவுக்கு தலைமை வகித்து வரும் எடப்பாடி பழனிசாமி மாற்றப்பட்டு மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் அல்லது SP Velumani தலைமை வகிப்பார் என கூறப்பட்ட நிலையில் அதனை நிர்வாகிகள் மறுத்துள்ளனர். அதிமுக எப்போதும் ஒன்றுபட்டே இருக்கும் என்றும் கூறியுள்ளனர்.
4ஆம் தேதிக்கு பிறகு எடப்பாடி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செங்கோட்டையன் தலைமையிலே போகிறதா, வேலுமணி தலைமையிலே போக போகிறதா என்று ஜெயக்குமார் கூட சொல்லியிருக்காரு. எனவே அங்கே ஒரு மிகப்பெரிய பிளவு உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நாங்கள் செய்ய மாட்டோம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி செய்யும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்றைக்கு சோதனை வருகிற போதும் 45 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் நான் நேர்வழியிலே சென்று கொண்டிருக்கிறேனே தவிர, இது மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் தெரியும். இந்த இயக்கத்திற்கு எப்போது சோதனை வருகிற போது கோடிக்கணக்கான தொண்டர்கள் இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற தொண்டர்களுக்கு என்றைக்குமே நான் தூணாக நின்று செயலாக்கி இருக்கிறேன் என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
எந்த இடத்திலும் இடைவெளி இல்லை, எந்த இடத்திலும் பிளவு என்கிற பேச்சுக்கே இல்லை. ஏனென்றால் பல பிளவுகளை சந்தித்து ஒன்றுபட்டு இரட்டை இலையை மீட்டெடுத்து கட்சியை மீட்டெடுத்து தலைமை கழகத்தை எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். அதிலிருந்து நீதிமன்றத்திற்கு சென்று புரட்சி தலைவர் எடப்பாடியார் மீட்டெடுத்து இரட்டை இலை சின்னம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இரட்டை இலை சின்னத்தை பெற்றுக் கொடுத்து சாமானிய தொண்டர்களை நிற்க வைத்து இப்போது வெற்றி பெற செய்கிற சூழ்நிலையில இது போன்ற விஷம பிரச்சாரங்கள் என்பது அது மக்களிடத்தில் எடுபடாது.
எல்லாம் பிளவுன்னு இல்லையே, அதிமுக பிளவுபட்டா இருக்கு. ஏப்பா பிளவுபட்டாப்பா இருக்கு? ஏப்பா பிளவுபட்டா இருக்கு? ஏற்கனவே இங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும். இன்னும் ரெண்டு பேர் போவாங்க தம்பி. மரத்துல ஆலமரம், ஒரு ஆலமரம் இருக்குன்னு பாத்துங்க. அது இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய நிறைய இலைகள்ல உதிரும். பாத்துருக்கீங்களா? ஏ தலைவரே கேள்வி கேட்டா பாத்திருக்கியா? இப்ப எல்லா மரங்கள்லயும் இலைகள்லாம் உதிரும், ஆனா திரும்ப தழுத்துறோம். அது மாதிரி இந்த இயக்கத்துல சில பேர் போவாங்க, சில பேர் நிறைய பேர் வருவாங்க. ஆக இந்த கட்சி என்பது பீனிக்ஸ் பறவை போல அழிவது போல தெரியும், ஆனா வீறு கொண்டு எழுந்துரும். அதுதான் இந்த அதிமுகவுடைய காலம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.